இங்கே இங்கே பாரு, ஃப்ரெண்டை பாரு. ஃப்ரெண்ட், உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? ஆ, மித்ரா. மித்ரா வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு மூணு நாளாக இவங்களை வச்சு தான் எனக்கு டைம் பாஸ் ஆச்சு. அப்புறம் அவங்களுக்கு பர்த்டேன்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம கேக்கை வாங்கிட்டு வந்து இப்போ மித்ராவுக்கு பர்த்டே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. இவங்கெல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு இவர் அவங்க அப்பா. இந்தாங்க. இல்லை, ஆ ஆ ஆ வெரி குட். ஆ, பிடிங்க பிடிங்க. நிர்மலா பக்கத்தில். ஆ, ஊதுப்பா ஊதுப்பா அனப்பா. ஆ ஆ ஆ ஆ ராணி மேடம் எல்லாத்துக்கும் கட் பண்ணி கொடுங்க. நீ முதல்ல வா, நீ சாப்பிடு சாப்பிடு.
பேத்திக்கு ஒரு ப்ரேயர் பண்ணி
ஆ, அப்புறமேல அப்புறமேல. ஆ, அப்பா கூட்டு அப்பா கூட்டு அப்பா கூட்டு ஃபஸ்ட்டு.
என்ன
ஆ ஆ
இல்லை, அது வயசு ஏழு எட்டு ஒன்றாம் கிளாஸ்னா அஞ்சு.
ஆ நான் தெரியுறேன், நான் பாருங்க.
ஆ, நல்லாவே
அம்மாச்சிக்கு அம்மாச்சிக்கு அம்மாச்சி அப்படியே கொடுத்துரு, அப்படியே கொடுத்துரு. ஆ ம்
தெரியுதுங்க, தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க.
ஆமா ஆமா, திருப்பி நிறைய
கொஞ்சம் கொஞ்சம். ஏன் அப்படி என்ன விஷயம்?
ம் அதான் கை அப்படி அது இது ஆகுது.
ஏன் அந்த மாதிரி?
அதுக்கு அப்படியே எடுங்க, ஆளுக்கு ஒரு பீஸ் எடுங்க. அப்படியே ஒரு ஒரு பீஸ் எடுங்க. அந்த இதுதான் அது சாக்லேட்.
இந்தாங்க இதை.
எடுத்துக்கிட்டே இருக்கீங்களா?
வாங்க முடியாது, வெளியே விட மாட்டேங்கிறாங்க.
ஒரு வழியாக சிறப்பாக பர்த்டே கொண்டாடியாச்சு. பாப்பா உனக்கு ஹாப்பி தானே? ஹாப்பியா? பாய் சொல்லு. பாய் பாய் பாய். பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. Okay friends, bye friend.